பாருங்க மக்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் இதான் சாப்பாடு. பாருங்கள், இதுக்கு பேர் வந்து பட்டை அவரைக்கான்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதுக்கு பேர் அவரைக்காய். அவரைக்காய், இது ஒரு அவரைக்காய். உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து இது இது என்னதுடா, ஐயப்பா, ஆவக்காய். இதுக்கு பேர் வந்து ஆவக்காய், பாவக்காய், ஆவக்காய். சரிங்களா? இது வந்து எங்கே முளைக்குன்னு சொன்னால் மழை சீசனில் வயக்காட்டில் சும்மா தன்னாலேயே முளைச்சி கிடக்கும்ப்பா. நெல் போடுறாங்களா அங்கே வயக்காட்டிலலாம் முளைச்சி கிடக்கும். எடுத்து பிடுங்கலாம். இவங்க வந்து கிராமத்துக்காரங்க அதை பிடுங்கிட்டு வந்து தான் நமக்கு கொடுக்குறாங்க. இது விவசாயமாக பண்ணுறாங்களா என்னான்னு தெரியல. ஆனால் தன்னாலேயே அது முளைச்சி வரும். வருஷம் வருஷம் அந்த விதை அங்கே கிடக்கும் இல்லையா, மழை சீசனில் கிடக்கும். ஆவக்காய் ரொம்ப நல்லது சுகர் உள்ளவங்களுக்கு. நான் இப்போ வந்து எனக்கு கால்லாம் எரிச்சல் ரொம்ப இருக்கிறனால இனிமேல் உணவே மருந்துன்னு சொல்லிட்டு நம்ம உணவில் தான் நம்ம உடம்ப நல்லபடியாக வைக்கணும். அதனால் ஆவக்காய் வாங்கி செஞ்சுக்கிட்டு இருக்கேப்பா. செஞ்சு சாப்பிட போகிறேன். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். நீங்களும் இது மாதிரி சாப்பிட்டு பயனடைங்க. இது வந்து பீட்ரூட்டுப்பா. பீட்ரூட்டு நான் வந்து இப்போ நறுக்கி நறுக்கி செஞ்சேன்னா எனக்கு மெல்ல முடியாதுப்பா. எவ்வளோ வேக வச்சாலும் மெல்ல முடியாது. அதனால் இப்போல்லாம் நான் சீச்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். ஆயா சாப்பாட்டை கம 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 அவரைக்காய், அவரைக்காய் சாம்பார், துவரம்பருப்பு அவரைக்காய் சாம்பார், அப்படியே ஆவக்காய் பொரியல், பீட்ரூட் பொரிச்சிருக்கேன். வாங்க மக்களே சாப்பிடலாம். ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியானது. நம்ம கடையிலெல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாது. நான் இவ்வளோ நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த பயலுக என்ன சாப்பிட்டாங்களோ என்ன பண்ணாங்களோ தெரியலை, பாவம். அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறது, தீபக் பயலுக்கு வந்து பாட்டி எனக்கு வாங்க சாப்பிடலாம். பட்டை அவரைக்காய், ஆவக்காய், பீட்ரூட் கூட்டு. மாவாக இருக்குது அவரைக்காய்.
நல்லா பல்லு உள்ள மெல்றவங்க ஆவக்காய் சூப்பரமாக சாப்பிடுவீங்க. கருக்கு கருக்குன்னு அந்த கொட்டை விதை இருக்குல்ல,
இந்தாப்பா குழந்தை. ஏன்பா இம்புட்டு அழகா இருக்கான் பையன், அப்பனை போலியா ஆத்தால போலியா? இங்க பாருங்கண்ணே, உங்க மருமவ ஆயிரத்துல ஒரு பொறப்பு, பத்திரமா பாத்துக்கோங்க.
ஆவக்காய் செம்ம டேஸ்ட்டாக இருக்குப்பா.
நீ லவ்வுக்காக ஏதோ பெரிய பெரிய பஞ்சாயத்தே எடுப்ப. உங்க ரத்தம் அப்படி. பிரச்சனை அது இல்லடா பாக்ய.
இந்த ஆவக்காய் வந்து சீசனில் தான் கிடைக்கும், மற்ற நேரம் கிடைக்காதுப்பா.
நீங்களும் வாங்கி சாப்பிட்டு உணவே மருந்து, சரிங்களா? பாவக்காய் இதெல்லாம் நல்லா சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா மக்களே? வீடியோ பாருங்கள் கடைசி வரைக்கும். தீபக்கு இருக்கான்ல, நீ ஃபோன் அடித்தான். என்னடான்னு கேட்டேன். பாட்டி எனக்கு ஒன் சைடு நெட்டுக்க வலிக்குது பாட்டி அப்படின்னு சொன்னான். எனக்கு ரொம்ப அழுகையாக வந்துருச்சு, அழுதுகிட்டே இருந்தேன். அது நான் அவங்க நேரத்துக்கு டயத்துக்கெல்லாம் சாப்பிட்றதில்லப்பா பாவம். அதனால கூட ப்ராப்ளம் வரலாம், என்னான்னு தெரியல. ஃபோன் அடித்தாங்க, வாங்கடா சாப்பிடுண்டேன். வரேன் பாட்டின்னு சொன்னாங்க, இன்னும் காணோம். வீட்டில் சமைச்சு சாப்பிட்றதாப்பா உடம்புக்கு நல்லது. வீட்டில் சமைச்சு சாப்பிடாம கடையிலேயே அவங்க சாப்பிட்றாங்களா, வேகாமல் வேறு சாப்பிட்றாங்க. அதெல்லாம் ப்ராப்ளமாக இருக்குப்பா. அதனால தான் அதனால் கடையில் சாப்பிடாதீங்கப்பா. மேக்ஸிமம் கடையில் சாப்பிடாதீங்க, நம்ம உடம்புக்கு கெடுதல்ப்பா. கடையில் சாப்பிட்டாலே உடம்பு கெட்டு தான் போகும். கடையில் வந்து என்னென்னமோ சேர்க்குறாங்கப்பா டேஸ்ட்டுக்காண்டி, அது உண்மை தான். ரெண்டாவது சுத்தம் இல்லாமலாம் சமைப்பாங்க. அதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் நான் கடையில் மேக்ஸிமம் சாப்பிட மாட்டேன். எந்த ஹோட்டலுக்கு போனாலும் நான் பயப்படாமல் விறு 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 விறுவிறுன்னு உள்ளே போவேன், கிச்சனுக்குள்ளே போவேன். என்னான்னு கேட்பாங்க. இல்லை சும்மா பார்த்தேங்க, நீங்கள் எப்படி சமைக்கிறீங்கன்னு பார்க்குறதுன்னுவேன். சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிடுவாங்க. சொன்னோன்னா நான் அப்படியே வெளியே வந்து பார்ப்பேன். நல்லா இருந்தால் உட்காந்து சாப்பிடுவேன், இல்லாட்டி வெளியே வந்து போயிடுவேன் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு. அதுக்கப்புறம் அவங்க காலை பார்ப்பேன். முக்கியமாக அவங்க காலை பார்ப்பேன். கால்லாம் ஒரு சிலருக்கு புண்ணாக இருக்கும்ப்பா, வேலை பார்க்குறாங்கள நின்றுக்கிட்டே புண்ணாக இருக்கும். ஒரு சிலர் கெட்டு போட்டிருப்பாங்க, அந்த பெயினோட ரத்தத்தோடையெல்லாம் கெட்டு போட்டு நிற்பாங்க. அதை எப்படி தான் இருந்தாலும் ஒரு டயத்தில் காலை சொறிய தானே செய்வாங்க. அப்படி சொறிவாங்களோ என்னமோ அப்படிலாம் யோசிச்சுக்கிட்டு டக்குன்னு நான் வெளியே வந்துடுவேன். அதனால் நீங்களும் ஹோட்டலுக்கு போனீங்கன்னா பாருங்கள், ரொம்ப நீட்டாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சாப்பிடாதீங்க. அதுக்கு தான் ரோட்டு கடையில் சாப்பிட்றது. ரோட்டு கடையில் ஒரு சில கடையில் சுத்தமாக நல்லா நீட்டாக வச்சு நிற்பாங்க. அவங்களுமே எப்படி சமைக்கிறாங்க ஏது சமைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் சென்னைக்கு போனேன்னு வச்சுக்கோங்களேன், சென்னையில் வந்து அந்த ரோட்டு கடையில் வந்து இது வடபழனிக்கு மார்க்கெட் இருக்குல்ல, அந்த இறக்கத்து பாலத்துக்கிட்ட ஒருத்தவங்க விற்பாங்க கறி குழம்பு, இந்த மீன் குழம்புலாம். அவங்ககிட்ட போய் சாப்பிட டைமே இல்லை. போய் சாப்பிட்டு உங்கள்கிட்ட வீடியோ போடுறேன். அவங்க நல்லா சுத்தமாக பண்ணுறாங்க. அந்த தெரு பூரா அவங்க நிறைய வீடு இருக்கிறதுக்குள்ளே. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் கமெண்ட்டில். அந்த பக்கம் போய் சாப்பிடுவேன். நீங்களும் ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிடுங்கப்பா. ஆயா சாப்பிட போகிறேன் பாருங்கள். நீங்களும் சாப்பிட வாங்க. பாய் மக்களே, என்னுடைய வீடியோவை பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள் ப்ளீஸ்.